அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. இன்னைக்கான கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லாரையும் காதலிப்போம். எல்லாருக்கும் காதல் என்ற அன்பு கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா, எப்பயோ நடந்தது, யாரோ நம்மளை துன்படுத்தினது, நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னும் போது தான் எல்லாமே ஞாபகம் வரும். மற்ற நேரங்களில் அது எல்லாத்தையுமே மறந்துருப்போம். அது நடந்துச்சா அப்படின்ற மாதிரி கூட ஞாபகம் கூட இல்லாமல் இருப்போம். ஆனால் கஷ்டம்னு வரும்போது மட்டும்தான் எல்லா விதமான கஷ்டங்களும் சேர்ந்து நம்ம மனதுக்குள்ளே ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் இல்லைங்களா? நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது நீங்களே நல்லா யோசித்து பாருங்கள், இல்லைன்னா கூர்ந்து கவனிச்சும் பாருங்கள். சந்தோஷமாக இருக்கும்போது எதுவுமே ஞாபகம் வராது. அப்போ என்ன சந்தோஷம் இருக்கோ அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும் இல்லைங்களா? கஷ்டம் மட்டுமே நிறைய கஷ்டங்களையும் கொண்டு வரும். சரி, கஷ்டங்கள் நிறைய கஷ்டம் வருது, அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கும் கஷ்டம் எப்படி மாறுது அப்படின்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு அப்பா, பையன், அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான ஒரு குட்டி குடும்பம். அந்த பையனுக்கு வந்து என்னடா வாழ்க்கை இது, எல்லாரும் மாதிரி வாழறோம், வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே இல்லாமல் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணுமா? எதுக்காக பிறக்கிறோம்? பிறந்தோம், வாழ்ந்தோம், ஏதோ நம்மளுக்குன்னு குழந்த குட்டிங்க வந்துச்சு, அவங்களுக்குன்னு ஏதோ சொத்து சேர்த்து வச்சோம், அப்படியே செத்து போயிட்டோம். இவ்வளோதானே வாழ்க்கை? இவ்வளோதான் வாழ்க்கையா அப்படின்னும் கேட்கலாம். சரி, வேறு என்ன பண்ணலாம்? அவனுக்கு இந்த மாதிரி நிறைய கேள்விகள். உடனே போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான், ஏப்பா எல்லாரும் ஒரே மாதிரியே வாழ்க்கை வாழ்கிறீங்க, இதில் என்ன புதுசாக இருக்குது? எதுக்காக இந்த மனுஷ ஜென்மம் எடுத்தோம்? ஏன் இருக்கோம்? எதுக்காக வாழணும்? எதுக்காக சாகணும்? இது எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா அப்படின்றாரு. உடனே அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னப்பா புதுசாக கேட்குற? மனுஷங்களாக பிறந்த எல்லாரும் இதை செஞ்சு தான் செய்கிறாங்க, இதில் நீ மட்டும் என்ன புதுசாக வாழ போகிற அப்படின்னு. எனக்கு மற்றவங்க மாதிரியெல்லாம் வாழ பிடிக்கலப்பா, நான் புதுசாக வாழணும். எப்படின்னா தண்ணியில் நடக்கணும், காற்றுல பறக்கணும், இந்த மாதிரி நான் நினச்சதெல்லாம் செய்யணும், என் வாழ்க்கையே நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும். ஏப்பா நீ சொல்கிறதெல்லாம் சாத்தியமா? மனுஷனாக பிறந்தா எல்லாருக்குமே எல்லாம் ஒன்று தான், நீ மட்டும் எப்படி புதுசாக வாழ முடியும் அப்படின்றாரு. இல்லைப்பா, நீ சொல்கிற மாதிரியெல்லாம் நானும் பிறந்தேன், வாழ்ந்தேன், படித்தேன், கல்யாணமாச்சு, குழந்த குட்டிக வந்துச்சு, அப்புறம் அவங்களுக்குன்னு கல்யாணம் அப்படி இப்படி, அப்புறம் நான் செத்து போயிட்டேன், இவ்வளோதானே வாழ்க்கை அப்படின்னு கேட்குறான். சரி, இப்போ நீ என்ன தான் பண்ணணும்னு சொல்கிற?
நான் நினச்ச மாதிரி நான் ரொம்ப ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். நான் இந்த ஊர் முழுக்க சுத்த போகிறேன், நிறைய ஞானிகக்கிட்டெல்லாம் போய் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழணும், நான் நினச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி என் வாழ்க்கையை அமைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கள் அப்பா சரிப்பா நீ எதுவோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாரு. அவங்க பையன் ஊர் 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 ஊராக சுற்றுறான். எல்லா முனிவர்கள்கிட்டையும் போகிறான், எல்லா துறவிகிட்டையும் போகிறான். ஆனால் எங்கே போனாலும் அவன் நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான வழி மட்டும் கிடைக்கல. ரொம்ப சோகமாக வீடு திரும்பி வரான். உடனே சரி இவனுக்கு ஏதாவது ஒரு வழி சொன்னால் தான் இவன் திருப்தியாக இருப்பான், வாழ்கிறதுக்கான வழியை இவனே கண்டுபிடிக்கணும், அப்போ தான் இவனுக்கான அந்த புரிதல் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா, சரிப்பா உனக்கு வந்து நீ நினச்ச மாதிரி ஒரு சாமியார் வந்து இருக்கார். அவர் எங்கே இருக்காருன்னா திபெத் நாட்டில் இருக்கார். அவர்கிட்ட போன அப்படின்னா நீ நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான மந்திரம் அவர்கிட்ட இருக்காம். ஆனால் அவர் கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டார். நீ ரொம்ப நேரம் அவர் உனக்கு மனசுக்கு பிடிச்சிருச்சு, உன்னோட வலிமையை பார்த்து அவராக கற்றுக் கொடுக்கணும். நீ போய் என்னதான் வற்புறுத்தி கேட்டாலும் அவர் சொல்ல மாட்டார். அது வந்து நீ கற்றுக்கிட்டு வர்றது உன்னோட சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சரின்னு சொல்லிட்டு தன்னோட துணிமணிகளை எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு, சரி நம்ம பஸ்ஸு கார் அப்படியெல்லாம் வெயிட் பண்ண வேணாம், நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே திபெத்துக்கு போகிறாரு. அவர் திபெத் நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான் இருக்கார். அவர் வந்து இந்தியாவில இருந்தோ இல்லை தமிழ்நாட்டில் இருந்தோ எல்லாம் போகல. சில பேர் கேட்பாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் நடந்தேவா போயிருப்பாங்க? கிடையாது, இது திபெத் நாட்டில் அவர் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கார். அதனால் திபெத் நாட்டில் ஒரு சிட்டிக்கு போய் அந்த குரு இருக்கார். அதனால் அவர் நடந்தே போயிடுறாரு. போகிறாரு. போய் பார்த்தா எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு வராங்க, உட்கார்றாங்க, தன்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. குருவும் வராரு. ஆனால் அவர் யாருமே எந்திரிச்சு நின்று மரியாதையோ இல்லை அவருக்கு தனி உபசரிப்போ எதுவுமே செய்கிறது கிடையாது. அவர் பாட்டுக்கு வராரு, உட்காந்தாரு, தியானம் பண்ணுறாரு, அப்புறம் அவர் போயிட்டுறாரு. இந்த மாதிரி ஒரு 2-3 நாள் இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். என்னடா இது, யாரும் யாரையும் கண்டுக்கிறதே இல்லை, அவங்கவுங்க பாட்டுக்கு வராங்க போகிறாங்க, என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்மளுக்கு வந்த வேலை என்ன அதை மட்டும் பார்ப்போம்னு சொல்லிட்டு, இவர் தான் குரு, இவர்கிட்ட போய் நம்ம எப்படியோ அந்த மந்திரத்தை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குரு கிட்ட போகிறோம். போயிட்டு, குருவே நீங்கள் வந்து என் வாழ்க்கையில் நான் நினச்ச மாதிரி வாழ்கிறதுக்கான மந்திரம் உங்ககிட்ட இருக்கான், நீங்கள் அதை எனக்கு சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறான். உடனே அவர் சொல்கிறாரு, யாருப்பா உனக்கெல்லாம் இதெல்லாம் சொன்னால்? அப்படி ஒரு மந்திரமெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வருவேன், இங்கே உட்காருவேன், தியானம் பண்ணுவேன், என் வேலையை பார்த்துக்கிட்டே நான் போய்கிட்டே இருப்பேன். மற்றபடி இந்த வாழ்க்கையில் அப்படின்னா நினச்ச மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழ்கிறதுக்கான மந்திரமெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிடுவார்.
இல்லை இல்லை, எங்கள் அப்பா அப்போவே சொன்னார், நீங்கள் வந்து இப்போ கேட்ட உடனே அவ்வளோ சுலபமாக அந்த மந்திரத்தெல்லாம் சொல்லித்தர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, நான் அந்த மந்திரத்தை உங்ககிட்ட கற்றுக்காமல் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் தினமும் வரான். தினமும் அவரை பார்த்துட்டு எனக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான். அவரும் என்னடா பண்ணுறது, தெரியாதுன்னு சொன்னாலும் விட மாட்டேங்கிறான், இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் குழம்பி போய் இருக்கும்போது ஒரு நாள் யோசனை வருது. சரின்னு சொல்லிட்டு இவனோட டார்ச்சர் தாங்க முடியாமல் ஒரு நாள் கூப்பிடுறாரு. இங்கே பாருப்பா, காலையில் 4 மணிக்கு எழுந்து இங்கே இருக்க பற்றியா இந்த குளத்துல குளிச்சுட்டு வா, உனக்கு அந்த மந்திரத்தை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இவனும் போகிறான். அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கிறான். எந்திரிச்சு அந்த குளத்துல குளிக்க போகிறான். ஏன்னா திபெத் நாட்டில் மைனஸ் டிகிரியில் குளிர் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த குளிரை கூட அவன் பொருட்படுத்தாமல் நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காக அவனும் போய் குளிச்சுட்டு நடி நடிங்க போய் அந்த குரு கிட்ட போய் நிற்கிறான். நின்ன உடனே அந்த குரு பக்கத்தில் வந்து உட்கார் அப்படின்றாரு. உட்கார்றான். உட்கார்ந்த உடனே ஓம் ஓம் நமோ நமக அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அவனுக்கு ஒரே கோவம் வந்துடுது. என்ன சாமி விளையாடுறீங்களா? இந்த மந்திரம் வந்து இதில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இது என்னமோ வாழ்க்கையிலோட ரகசியத்தை கற்றுக்கிற மாதிரி இதை வந்து இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே இந்த மந்திரம் தெரியும், நீங்கள் என்ன எங்கே வச்சு சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடறான். உடனே குரு சொல்கிறாரு, இந்த மந்திரம் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆனால் இந்த மந்திரத்தை திறக்கும் அறிவு அதற்கான சாவி வந்து இதை பொறுமையாக உட்காந்து 5 நாள் தியானம் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஒரு நிபந்தனை என்ன அப்படின்னா, இந்த மந்திரம் சொல்லும்போது குரங்கை மட்டும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க, நான் போய் ஏன் குரங்கை நினைக்க போகிறேன்? குரங்குக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, நான் குரங்கை பற்றி யோசிக்கிறது கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் குரங்கை பற்றி யோசிக்க போகிறேன்? சரி, 5 நாள் உட்காந்து தியானம் பண்ணுறேன், பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனும் மலை உச்சியில் போய் உட்காந்துக்கிறான். உட்காந்துட்டு முதல்ல ஓம் அப்படின்னு சொல்லும் போதே குரங்கு ஞாபகம் வந்துடுது. ஐயோ என்னடா குரங்க நினைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறான். ஓம் அப்படின்னு நினைக்கும் போது திரும்பவும் குரங்கு ஞாபகம் வந்துடுது. என்னடா இது, இவ்வளோ நாளாக நம்ம குரங்கை பற்றி ஒரு நினைப்பே இல்லாமல் இருந்தோம், என்ன திடீர்னு நம்மளுக்கு குரங்கு இந்த மாதிரி வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் 5 நாள் என்னென்னமோ பண்ணி பார்க்குறான். ஓம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அவனுக்கு குரங்கு ஞாபகம் வந்துடுது.
உடனே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குருவை தேடி போய் பார்க்குறான். குருவே, இங்கே பாருங்கள், எனக்கு நீங்களும் வேணாம், உங்கள் மந்திரமும் வேணாம், இந்த நீங்களே வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன குரங்கு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா அந்த குரங்கு தான் என்னை சுற்றி ஆட்டி படைக்குது. எங்கே பார்த்தாலும் எனக்கு குரங்காக தான் தெரியுது, எதை பார்த்தாலும் எனக்கு குரங்காக தான் தெரியுது. தயவு செஞ்சு இந்த குரங்குலேருந்து என்னை தப்பிச்சு விடுதலை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்கிறான். உடனே குரு வந்து, இங்கே பாரு, நீ குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது தான் உன்னோட ஞாபகத்தில் திரும்ப திரும்ப அந்த குரங்கு வந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? அதனால் அது வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீ விட்டுரு, எதுவுமே பண்ணாத, அதுவே போயிடும் அப்படின்றாரு. இவன் சொல்கிறத நம்பலை. சரி, நாளைக்கு ஒரு நாள் முயற்சி பண்ணு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறது என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றான். அதே மாதிரி மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கும் போதே குரங்கு ஞாபகம் வருது. அவனும் கொஞ்ச நேரம் அதை வந்து கண்டுக்காமல் அமைதியாக இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போக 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 அவனுக்கு அந்த குரங்கு மறைய ஆரம்பிக்குது, அவனோட ஞானம் பிறக்க ஆரம்பிக்குது. அப்புறம் குரு கிட்ட வந்து, குருவே, என்னோடய வாழ்க்கை தத்துவ நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன நினைக்கிறேனோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணும் அப்படின்னா அது வந்து தானாகவே எனக்கு நடக்கும். பிடிக்காத விஷயங்களை நான் கண்டுக்காமல் விட்டுட்டா அதுவே என்னை விட்டு போயிடும். இதுதான் என்னோடய வாழ்க்கை தத்துவம் அப்படின்றத நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வணங்கிக்கிட்டு அவனும் சந்தோஷமாக வீடு திரும்பி போகிறான். இதிலிருந்து எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எது நினைக்கிறோம், நினைச்சா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது, நம்ம எதை நினைக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் திரும்ப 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 வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். சரிங்களா? அதனால் நீங்கள் எது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு கசப்பானது, எது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையில்லாதது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்படி யோசித்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுவே நாள் படையில் மறந்து போயிடும். ஏங்க நீங்கள் வேறு ஏங்க அப்படி சொல்கிறீங்க, அதை நினச்சாதான் எனக்கு கோவமே வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் அதை நினைக்காதீங்க, அதை மறந்துடுங்க அப்படின்னு சொன்னால் நான் எனக்கு எப்படி நான் மறப்பேன் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அது வந்து எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு கேள்வி தான். சரி, நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்கு போகும்போது ஒருத்தர் வந்து பிடிக்காதவங்க வராங்க. பிடிக்காதவங்கன்றதை விட நம்ம வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வராங்க. வரும்போது வந்து நம்ம வந்து போய் உளுந்து உளுந்து கவனிக்கிறோம், அவங்களுக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து அவங்க திரும்பவும் தன்னோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் அவங்க வரும்போது வந்து எதுவுமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அவங்க பாட்டுக்கு அவங்க உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இன்னொரு முறை அவங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு யோசிப்பாங்களா? நீங்களும் யோசிங்க, அதுக்கான விடை உங்களுக்கும் புரியும் இல்லைங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். Thank you.